ஓம் குருவடி சனம் திருவடி சன்னம் சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உன்னை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் பக்கத்தில் உள்ள பல்பட்டன் நடத்திய வாரங்கள் வடிய குறிப்பாக ஓம் சனிஸ்வரவான் திருவடியில் போற்றே கருணையுடன் எங்களுக்கு நல்லா ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்போம் பெறுகிறோம் நல்ல எண்ணத்துடன் நீங்களை பார்ப்பதனே பெறுகிற துளி வளம் பெற்று அதி வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மலர்ச்சியமான விரிவாய் ஓம் சனிஸ்வர பகவான் துளில் போற்றி போற்றி பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தை மாதம் ஐந்தாம் நாள் சனிக்கிழமை தேய்வரை பஞ்சமை ததி நாள் முழுவதும் பூர நட்சத்திரம் பகல் இரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை உள்ளது அதன் பிறகு உத்தர நட்சத்திரம் சோபனம் யோகம் இரவு பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடம் வரை உள்ளது அதன் பிறகு அதிகண்ட நாமயோகம் கௌரவ கரணம் இன்று பகல் இரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை யோகம் அதன் பிறகு மரண யோகம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று விவாக சக்கரம் வடமேற்கு வாரசூலை கிழக்கு யோகினி பூமியின் மகர ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம் அஸ்வினி நட்சத்திரம் மக நட்சத்திரம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவு உண்டாகும் குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும் இன்றைய சுப ஓரைகள் காலை ஏழு மணி முதல் ஏழரை மணி வரை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை பகல் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை இரவு ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை இரவு ஒம்பது மணி முதல் பத்து மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும் வால்கோலமுடன் மீந்தவரும் மற்ற பதிவையும் சந்திப்போம்